இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான எழுபத்து ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை ஷாருக்கான் தட்டிச் சென்றிருக்கிறார். அதே போல பார்க்கிங் திரைப்படத்திற்காக மூன்று தேசிய விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தி ஆசிரியர் நாகப்பன் இணைகிறார். வணக்கம் நாகப்பன், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் சுரேஷ். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தன. தற்போது அந்த எதிர்பார்ப்பு நிறைவடைந்திருக்கிறதா என்று பார்த்தால் சர்ச்சைகளையும் கலவையான விமர்சனங்களையுமே பெற்றிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஜவான் திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை ஷாருக் கான் தட்டி சென்றிருக்கிறார். மிகுந்த ஒரு கமர்ஷியல் திரைப்படமாக இந்த படம் வெளியாக இருந்தது. ஆயிரம் கோடிக்கும் அதிகமான ஒரு வசூல் என்பதும் தமிழ் திரைப்பட இயக்குனர் அட்லி முதன்முறையாக பாலிவுட்டில் கால் பதித்தது இந்த படத்தின் மூலமாக என்பதனாலும் இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தது. ஆனாலும் அதே சமயத்தில் உத்தரப்பிரதேசத்தில் இருந்த அந்த டாக்டர்கள் பிரச்சனை உள்ளிட்ட ஆர் எஸ் பாஜகவிற்கு எதிரான ஒரு திரைப்படம் என்ற முத்திரையோடு இந்த திரைப்படம் வெளியாகி இருந்தது. ஷாருக் கான் இரட்டை வேடங்களில் நடித்திருந்தார். நயன்தாரா, விஜய் சேதுபதி உள்ளிட்ட முக்கியமான தமிழ் நடிகர்கள் இந்த படத்திற்கு பலம் சேர்த்திருந்தனர். ஒரு வெகுஜன கமர்ஷியல் படத்தில் நடித்ததற்காக ஷாருக் கானுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாகவே பொழுதுபோக்கு படங்களுக்கு மட்டுமே இந்த தேசிய விருதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டும் சர்ச்சையும் இருந்து வருவது இயல்பு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மீண்டும் ஒரு பொழுதுபோக்கு படத்தில் நடித்ததற்காகவே ஷாருக் கானுக்கு தேசிய விருது கொடுத்திருப்பது ஒரு பேசுபொருளாக இருந்து வருகிறது. இன்னொரு பக்கம் சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை ராணி முகர்ஜி வென்றிருக்கிறார். பார்க்கிங் திரைப்படம் தமிழ் திரைப்படம், அது மூன்று தேசிய விருதுகளை அள்ளி இருக்கிறது. சிறந்த தமிழ் படம் திரைக்கதைக்கான தேசிய விருதையும் அது அள்ளி இருக்கிறது. இன்னொரு பக்கம் அந்த படத்தில் நடித்ததற்காக எம் எஸ் பாஸ்கருக்கு சிறந்த துணை நடிகருக்கான ஒரு தேசிய விருது கிடைத்திருக்கிறது. அறிமுக இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் ஹரிஷ் கல்யாண் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான படம் பார்க்கிங். ஹரிஷ் கல்யாண் ஜோடியாக இந்த படத்தில் இந்துஜா நடித்திருந்தார். எம் எஸ் பாஸ்கர், பிரார்த்தனாநாதன் உள்ளிட்ட பலர் இந்த படத்திலே நடித்திருந்தனர். சாம் சி சி எஸ் இந்த படத்துக்கு இசையமைத்திருந்தார். த்ரில்லர் டிராமா ஜானரில் கார் பார்க்கிங்கை மையமாக வைத்து இந்த படம் வெளியாகி இருந்தது. பலூன் பட இயக்குனர் K S Dinesh soldiers factory சார்பிலே இந்த படத்தை தயாரித்திருந்தார். ஃபேஷன் ஸ்டுடியோஸ் இணைந்து இந்த படத்தை தயாரித்திருந்தது. ரசிகர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை அந்த படம் பெற்றிருந்தது. வாடகை வீட்டில் இருக்கின்ற ஒருவருக்கும் வீட்டு உரிமையாளருக்கும் இடையிலே காரை பார்க் செய்வது தொடர்பாக எழும் மோதல்கள் தான் இந்த படத்தின் கதை அமைப்பாக இருந்தது. பார்க்கிங் திரைப்படம் ஐந்து மொழிகளிலே ரீமேக் செய்யப்பட்டது. நான்கு இந்திய மொழிகளிலும் ஒரு சர்வதேச மொழியிலும் இந்த திரைப்படம் ரீமேக் ஆனது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சிறந்த தமிழ் படமாக பார்க்கிங் படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. சிறந்த திரைக்கதைக்கான படமாகவும் பார்க்கிங் படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் அந்த படத்தில் நடித்த எம் எஸ் பாஸ்கருக்கு சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி பார்த்தோமானால் தமிழிலே வார்த்தை படத்திற்கு இசையமைத்ததற்காக ஜி வி பிரகாஷுக்கு சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருது கிடைத்திருக்கிறது.
படத்தை தொடர்ந்து படத்திற்காக இரண்டாவது முறையாக ஜி.வி.பிரகாஷ் தேசிய விருதை வென்றிருக்கிறார். சிறந்த மலையாள படத்திற்கான தேசிய விருதை உள்ளொழுக்கு திரைப்படம் வென்றிருக்கிறது. இந்த படத்தில் நடித்ததற்காக ஊர்வசிக்கு சிறந்த துணை நடிக்கான நடிகைக்கான தேசிய விருது கிடைத்திருக்கிறது. மிஸ் சாட்டர்ஜி வர்சஸ் நார்வே படத்தில் நடித்ததற்காகத்தான் சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை ராணி முகர்ஜி வென்றிருக்கிறார். இவற்றையெல்லாம் தாண்டி பார்த்தால் பலத்த சர்ச்சையை ஏற்படுத்திய ஒரு படம் என்று பார்த்தால் த கேரளா ஸ்டோரி என்று சொல்லலாம். அந்த படத்திற்கும் சிறந்த ஒளிப்பதிவுக்கான ஒரு தேசிய விருது என்பதும் கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து தேசிய விருதுகள் குறித்த அறிவிப்புகள் வெளியான போது அனிமல் திரைப்படத்திற்கும் இரண்டு தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டது. சிறந்த பின்னணி இசை மற்றும் சிறந்த ஒலி வடிவமைப்பான தேசிய விருதுகளை அனிமல் திரைப்படம் பெற்றிருக்கிறது. தொடர்ந்து பார்த்தோமே ஆனால் மிக முக்கியமான திரைப்படம் என்று பார்க்கும்போது சர்ச்சையை ஏற்படுத்திய படங்களும் என்று கேரளா ஸ்டோரி படத்தை சொல்லலாம். அது சிறந்த இயக்குனர் விருதையும் வென்றிருப்பது குறிப்பிடத்தக்கதாக உள்ளது. ஷாருக் கானுக்கும் ராணி முகர்ஜிக்கும் சிறந்த நடிகர் நடிகைக்கான விருதுகள் இருப்பதை பாலிவுட் உலகத்தினர் தொடர்ந்து கொண்டாடி வருகின்றனர். நெட்டிசன்களும் அது சம்பந்தமான தொடர்ந்த கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். இதை தாண்டி பார்க்கிற போது தொடர்ந்த அனில் ரவி இயக்கத்தில் பாலகிருஷ்ணா நடிப்பில் வெளியான பகவந்த் கேசரி என்ற படத்திற்கு, தெலுங்கு படத்திற்கு தேசிய விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறந்த ஒடியா திரைப்படமாக புஷ்கரா தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. சிறந்த மராத்தி திரைப்படமாக ஷாய்சி ஆய் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. சிறந்த மலையாள திரைப்படமாக உள்ளொழுக்கு தேர்வு செய்யப்பட்ட நிலையில் கன்னட திரைப்படமாக கண்டீலு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. சிறந்த இந்தி திரைப்படமாக கத்ஹல் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தேசிய திரைப்பட விருதுகள் இந்த அளவில் இருந்த நிலையில் நான் ஃபியூச்சர் பிரிவில் சிறந்த ஒளிப்பதிவிற்காக லிட்டில் விங்ஸ் என்ற தமிழ் திரைப்படம் தேர்வாகி இருக்கிறது. சரவணமுத்து, சவுந்தரபாண்டி, மீனாட்சி சோமன் இந்த விருதை வென்றிருக்கிறார்கள்.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி நாகப்பன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான விவரங்களை செய்தி ஆசிரியர் நாகப்பன் வழங்க கேட்டோம்.